எனக்கு வியாதி வந்து ஏதாவது ஆயிடுச்சுன்னா என் குடும்பத்தை யார் பார்ப்பா? இதே கேள்வி தான் எல்லார் மனசுலையும் இருக்குது. பயத்தை வந்து அதிகமாக நினச்சி அதை உண்மைன்னு நம்பிடுறீங்க. அனைவருக்கும் வணக்கம். பய உணர்வு உள்ளவங்க அதிலிருந்து மீண்டு வர்றதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்றதான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு பய உணர்வு இருக்கா, அதை வந்து உடலளவில் எப்படி நீங்கள் வந்து வெளிப்படுத்துகிறீங்க, மனதளவில் எப்படி நீங்கள் வெளிப்படுத்துகிறீங்கிற பார்த்து வைங்கன்னு சொல்லியிருந்தேன். இந்த வீடியோவில் இப்போ நீங்கள் உங்களுக்கு பயம் இருக்குது அப்படின்றத முடிவு பண்ணியிருப்பீங்க. எதுக்கு பயப்படுறீங்க? சுச்சுவேஷனுக்கு பயப்படுறீங்களா? ஒரு விஷயத்தை ஃபேஸ் பண்ணுறதுக்கு பயப்படுறீங்களா? இல்லை ரிலேஷன்ஷிப்பில் வந்து அவங்க எதை சொல்லிடுவாங்க எதை சொல்லிடுவாங்கன்னு பயப்படுறீங்களா? எதுக்காக பயப்படுறீங்க? அந்த பயத்துக்கான ஒரு காரணம்னு இருக்கும் பார்த்தீங்களா? அதை வந்து நம்ம ஜென்ரலாக சொல்கிறது வந்து சில பேர் தனக்கு வியாதி வந்துருமோன்னு பயப்படுவாங்க. சில பேர் நம்ம இறந்துட்டா நம்ம குழந்தைங்களை யார் பார்த்துப்பா, நம்ம குடும்பத்தை யார் பார்த்துப்பா, நம்மளை நம்பி தானே இந்த குடும்பமே இருக்குது, ஐயோ எனக்கு ஒன்று ஏதாவது ஆச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி பயப்படுவாங்க. இதுதான் நான் என்னோடய பேஷண்ட்ஸ் கிட்ட ரொம்ப காமனாக பார்க்குறது. எனக்கு வியாதி வந்து ஏதாவது ஆயிடுச்சுன்னா என் குடும்பத்தை யார் பார்ப்பா? இதே கேள்வி தான் எல்லார் மனசுலையும் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான பயம் இருக்குது அப்படின்னா நம்ம அதிலிருந்து மீண்டு வர்றதுக்கான வழிகள் தெரியணும்ல. தெரியாதனால தானே நீங்கள் அதை நினச்சி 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 திருப்பி திருப்பி அந்த பயத்தை வந்து அதிகமாக நினச்சி அதை உண்மைன்னு நம்பிடுறீங்க. ஸோ இதிலிருந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன், நம்பிக்கை, நான் நல்லா தான் இருக்கேன்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கணும். ஃபஸ்ட்டு ஸ்டெப் அதுதான். ஸோ அதுக்கு அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்மளை வந்து ஃபஸ்ட்டு நம்ம என்கேஜ் பண்ணிக்கணும். அதாவது என்னென்னா, அந்த பயத்தை பற்றியே வந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் கனெக்ட் பண்ணுற பீப்புள் யாரோடலாம் நீங்கள் பேசுகிறீங்கன்னு பாருங்கள். அதில் அவங்க யாராவது ரொம்ப பயத்தோடு உங்ககிட்ட ரொம்ப புலம்பிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அவங்கக்கிட்ட பேசாதீங்க. ஏன்னா நம்மளே அறியாமல் என்விரான்மெண்ட்லேருந்து ஒரு 25% வந்து நமக்குள்ளே இந்த சுற்று வட்டாரத்தில் என்னென்ன இருக்கோ அது நமக்குள்ளே ஒரு 25% உள்ளே வரும், நம்மளே அறியாமல் வரும். அப்போ என்ன பண்ணணும்னா, நீங்கள் கனெக்ட் ஆகிற பீப்புள் கொஞ்சம் பாசிட்டிவ் ஒரு பீயிங்காக இருக்கணும் அவங்க. அப்போ நீங்கள் ஒரு பயத்தோட ஒரு விஷயம் பேசுகிறீங்க அப்படின்னா ஓகே, அதை வந்து மாற்றக்கூடிய ஒரு நபராக இருக்கணும். ஐயோ நீ இதுக்கு பயப்படுறியா, நான் பாரு இப்படி பயப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பயத்தோட பயம் சேர்ந்து சேர்ந்து பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களோட பயம் இன்னும் இன்டென்சிவ் ஆகிடும். எப்படி வந்து ரெண்டு அறிவாளிங்க ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்கன்னா இவங்களோட அறிவும் அவங்களோட அறிவும் சேர்ந்து அறிவு ஸ்கொயர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல. ஸோ அதனால் நண்பர்கள் வந்து நல்லா அமைச்சுக்குங்க அப்படின்னு நம்ம சின்ன வயசுலேருந்தே நம்ம பசங்களுக்கு சொல்கிறது தானே. அதே மாதிரி தான் இந்த பய உணர்வு உள்ளவங்களும் அவங்க பேசுகிற நபர் யார்கிட்ட சொல்கிறாங்க அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ எப்போதுமே ஒரு பாசிட்டிவ் ஒரு ஒரு எனர்ஜி இருக்கிறவங்களோட பாசிட்டிவ் வைப் உள்ளவங்களோட சேர்ந்து நீங்கள் ட்ராவல் பண்ணீங்க அப்படின்னா ஓரளவு உங்கள் பயம் குறைய வாய்ப்பு இருக்குது. அதை விட்டுட்டு எப்போதும் ஃபோனை போட்டு இது இதுன்னு புலம்பிக்கிட்டே இருப்பாங்க சில பேர். அவங்கக்கிட்ட பேசுகிறத கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்க. நான் ஃப்ரெண்ட்ஷிப்பை ஃபுல்லாக கட் பண்ணுங்கன்னு சொல்லலை. ஃபஸ்ட்டு வந்து அந்த மாதிரி நபர்கள்கிட்ட நம்ம சொல்லி அவங்களோட பயத்தையும் அதிகப்படுத்துகிறோம் அப்படின்றத நீங்கள் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். நீங்கள் சொல்கிறனால உங்களோட பயமும் அதிகமாகுது அப்படின்றத புரிஞ்சுக்கணும். இது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. ஏன்னா எல்லாருமே வந்து இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வர்றாங்க அப்படின்னா, மேடம் இவளுக்கு வந்து ஒன்றுமே கிடையாது, ஆனால் இவ பயந்து அவங்க அக்காவுக்கு ஃபோன் பண்ணி அவளை பயமுறுத்தி, அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி அவங்கள பயமுறுத்தி, கடைசியில் என்னையும் பயமுறுத்தி நானும் பயந்துக்கிட்டு தான் மேம் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு கண்டேஜியஸாக ஒருத்தர்கிட்ட இருந்து ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு போயிட்டே இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு அந்த சைக்கிளை பிரேக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் ஒரு பாசிட்டிவாக நினைக்கணும். சரி, இப்போ நீங்கள் இவங்க எல்லாத்தையும் விட்டுருங்க, அப்போ நான் யார்கிட்ட தான் மேம் பேசுகிறது, என்னை சுற்றி உள்ளவங்க எல்லாருமே அப்படி தான் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு ஹெல்ப் உங்களுக்கு தேவை. ஸோ அதுக்கு நீங்கள் ஒரு சைக்காலஜிஸ்ட்டை போயிட்டு இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணணும். ஏன்னா நம்ம கூட இருக்கிறவங்க நம்ம இதை சொன்னோம்னா நம்மளை வந்து ஒரு மாதிரி நினச்சிருவாங்களோன்னு சொல்லிட்டு பாதி விஷயங்களை சொல்கிறதுல மனசுக்குள்ளே போட்டு அப்படியே கொந்தளிச்சுக்கிட்டே இருக்கும் மனசுக்குள்ளே. அதை விட்டுட்டு ஒரு மனநல ஆலோசகர்கிட்ட போய் எனக்கு இந்த மாதிரி சிக்கல்கள் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அவங்க உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுப்பாங்க. ஹெல்ப் கேளுங்க. அதாவது எல்லாருமே உடம்புல ஒரு பிரச்சனைனா உடனே போய் பார்க்குறோம். ஆனால் மனசில் ஒரு பிரச்சனைனா அதை போய் பார்க்குறதுக்கு எத்தனை பேத்துக்கு தைரியம் இருக்குது? ஐயோ நம்மளை பைத்தியம்னு சொல்லிடுவாங்க. இந்த பைத்தியன்ற வார்த்தையை நீங்கள் விட்டுருங்க. இப்போ என்டையர் அந்த உலகம் ஃபுல்லாகவே ஒரு பய உணர்வு, பயம், பீதி இதில் தான் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே வந்து ஒரு நேர்மறையான எண்ணங்களை கொடுக்கறதுக்கு ஒரு நபர் வேணும். அப்போ அது வந்து உங்களை சுற்றி இல்லை அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா சைக்காலஜிஸ்ட்டை வந்து உங்களோட சிக்கல்களை சொல்லி ஹெல்ப் கேளுங்க. இதுதான் அடுத்து நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம். இதை தொடர்ந்து நீங்கள் என்னென்ன பண்ணணும் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.
மூளை நரம்பியல் மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய தலைவலியே உன் முகவரிதான் என்ன, மூளை என்னும் மூலவர் பக்கவாதத்தையும் வெல்லலாம் மற்றும் நலவாழ்வு 40 நம் கைகளில்.
புத்தகம் தேவைப்படுபவர்கள் ராக்ஃபோர்ட் நரம்பியல் மையத்தை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.